Welcome back to my channel. பேய்க்கு வாழ்க்கைப்பட்டால் புளிய மரத்தில் ஏறத்தான் வேண்டும் என்ற பழமொழியின் விளக்கம். பொதுவாக பேயோடு இணைந்து வாழ்வது என்பது நடவாத காரியம். ஆயினும் பேயோடு இணைந்த வாழ்வு ஏற்பட்டால் அது எங்கெங்கெல்லாம் செல்கிறதோ அங்கெல்லாம் செல்ல வேண்டும். அதன் சொல்படி கேட்டும் நடக்க வேண்டும். இல்லையெனில் அது தன் சுய புத்தி காட்டிவிடும், நம்மை கொன்று ஏப்பம் விட்டுவிடும் என்று எண்ண தோன்றுகிறது. இது இப்பழமொழியின் மேலோட்டமான விளக்கம். ஆனால் இது உண்மை அல்ல. நாம் இந்த சமுதாயத்தில் யாருடன் நட்பு வைத்துக் கொள்கிறோமோ அவர்களையும் அவர்களின் குணத்தையும் வைத்தே நம்மை எடை போடுவார்கள். அதாவது நாம் தீயவர்களோடு இணைந்து பழகும்போது அவர்கள் செய்கின்ற காரியங்கள் நம்மையும் பாதிக்கும். ஆனால் நாம் உடனேயே அவர்களின் நட்பை விலக்கி விட்டு விட்டோமானால் அதனாலும் நமக்கு ஆபத்து, இல்லை என்றாலும் ஆபத்து. ஆக நாம் யாருடன் பழக வேண்டும், யாருடன் பழகக்கூடாது என்பதையே இப்பழமொழி விளக்குகிறது. தீயவர்களின் குணத்தை பேய்க்கு ஒப்பிட்டு மிக அழகாக விளக்கி கூறியிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.